ஹலோ ஆல், ஒரு சூப்பரான எம்மியான ரெசிபியோட vlog-அ ஸ்டார்ட் பண்ணுறாங்களா? இந்த ரெசிபி சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரெசிபி செய்யறதுக்கு 4-5 வாழைப்பழத்தை ஒரு நாள் ஃபுல்லாக ஃப்ரீசரில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பால் சாப்பிடுவீங்கன்னா பால் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பால் சாப்பிட மாட்டேன், அதனால தேங்காய் பால் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே வந்து டைரி மில்க் சாக்லேட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைப்பட்ட ஆட் பண்ணிக்கோங்க. பட் கூடவே 2 டைரி மில்க் ஆட் பண்ணிங்கன்னா ஐஸ்கிரீம் சாக்லேட் ஃப்ளேவரில் சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. தென் தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வீடியோவில் காமிச்சிருக்க கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஐஸ்கிரீமோட ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப நல்லா வரும். உங்கள் கூட இந்த ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. நம்ம சேனல் வந்து 200 சப்ஸ்கிரைபரை வந்து ரீச் பண்ணிட்டோம். இது வந்து பார்க்கறதுக்கு சின்ன விஷயம் மாதிரி தெரியல, ஆனால் வந்து இதுக்காக நான் 2 மாதம் என்னால் முடிஞ்ச அளவு எஃபோர்ட் போட்டிருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு வீடியோவுமே கிளாரிட்டியாக நல்ல கண்டென்ட்டோட உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக கொடுக்கணுன்னு தான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். தொடர்ந்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்கும் என்னோட நன்றிங்க. வாழைப்பழத்தை இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு கண்டெய்னரில் சேஞ்ச் பண்ணி ஹாஃப் டே வந்து ஃப்ரீசரில் வச்சுருங்க. அப்போ தான் சூப்பரான ஸ்ட்ரக்சரோட யம்மியான ஐஸ்கிரீம் கிடைக்குங்க. இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் டைமை என்ஜாய் பண்ணலான்னு பாப்புக்குட்டியும் நானும் தோட்டம் போனோங்க. வாங்க, எங்கள் கிராமத்தோட ஈவினிங் அழகை நீங்களும் எங்களோட சேர்ந்து ரசிக்கலாம்.
சில்லுன்னு அடிக்கிற காற்று, இன்னைக்கு எப்படியோ கண்டிப்பாக மழை பெய்யுங்கிற நம்பிக்கையில் சந்தோஷமாக பறந்து திரியிற இந்த மயில்கள், இன்னைக்கு இந்த ஊருக்கு மழை கொடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு சுற்றியும் சூழ்ந்திருக்க மழை மேகங்கள். இது மாலை பொழுதா இல்லை காலை பொழுதானே வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாத ஒரு வானிலை. ஒரு பூவே பூவெடுத்து ஆராய்ச்சி பண்ணுதே நம்மளை கவிதை சொல்ல வைக்கிற நம்ம பாப்புக்குட்டி. நம்ம பசியாத்துற தெய்வத்துக்கு நிகரான பசுமாடுன்னு இந்த மாலை பொழுது ரொம்பவே அழகா இருக்குங்க.
தெம்மாங்கு பாடிடும் சின்ன விழி மீன்களோ, பொன்னூஞ்சலாடிடும் கன்னிக்கரும் கூந்தலோ, முத்தாடும் மேடை பார்த்து வாடி போகும் வான்பிறை, முத்தாரம் நீட்டும் மார்பில் ஏக்கம் தேக்கும் தாமரை, வண்ணப்பூவின் வாசம் வந்து நேசம் பேசும், அவள் நான் பார்க்க தாங்காமல் நாணுவாள், புது பூ கோலம் தான் காலில் போடுவாள். என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா கொஞ்சி வரும் தேரழகை, அந்தி மஞ்சள் நிறத்தவளை.
இயற்கையான அழகோட ரொம்பவே அமைதியாக எங்களோட மாலை பொழுது தொடங்குச்சுங்க. எப்பவுமே தோட்டம் போயிட்டு வந்தோன்னே கொஞ்சம் டயர்டாயிடும். ரெண்டு பேர் தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் தான் நான் கிச்சனே வந்தேங்க. கிச்சன் வந்தோன்னே கொஞ்சம் பாத்திரம் எல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் கழுவி வச்சுட்டு தான் நெக்ஸ்ட் ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணேன். நம்ம சேனல் என்னதான் 200 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருந்தாலும் இது வரைக்கும் பெருசாக கமெண்ட்ஸே வந்தது கிடையாதுங்க. நானுமே வந்து ஒவ்வொரு வீடியோக்கும் கேட்பேன், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு. பட் மோஸ்ட்லி கமெண்ட்ஸே வந்தது கிடையாது. நீங்கள் தைரியமாக உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்புறம் நம்ம வீடியோ பற்றின ஒப்பீனியன் எல்லாம் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணலாம். நான் கண்டிப்பாக யாருக்குமே வந்து ஹர்ட்ஃபுல்லாலாம் ரிப்ளை பண்ண மாட்டேன். ஸோ நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக கண்டிப்பாக நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணலாம். சக்கரவள்ளி கிழங்கு வச்சு தாங்க ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி ட்ரை பண்ணியிருந்தேன். ஸ்வீட் பொட்டேட்டோ கட்லெட் தான் செஞ்சுருந்தேன். செய்யறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இருந்துச்சு, பட் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களுமே கண்டிப்பாக ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு சக்கரவள்ளி கிழங்கு வந்து இது மாதிரி இட்லி பாத்திரத்தில் போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுட்டு நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் தோலெல்லாம் தனியாக உரிச்சு எடுத்து மசிச்சு வச்சுட்டேங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்து இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு அதுவுமே இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா பேஸ்ட்டாக அரைச்சி ஆட் பண்ணுறனால ஆட் பண்ணிக்கலாங்க.
நான் வந்து இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணி தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து இது கூடவே வந்து கேரட், பீட்ரூட் அது மாதிரி எந்த வெஜிடபிள் வேணால் போட்டு ஹெல்த்தியான வேர்ஷனாக செய்யலாம். இதெல்லாம் கட் பண்ணி மசிச்சு வச்சுட்டு கிழங்கு கூட ஆட் பண்ணிட்டேங்க. நான் வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணல, பாப்பாவுக்கு கொடுக்கறனால வெறும் மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறனால ஆட் பண்ணிக்கலாம். தென் வந்து உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணியிருக்கேங்க. கூடவே வந்து கரம் மசாலா தூள் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேங்க. நீங்களுமே ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு ஃப்ளேவர் ரெண்டுமே நல்லா இருக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. மேலே வந்து கிறிஸ்பியாக வரக்காக பிரெட் க்ரம்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. என்கிட்ட வந்து அன்றைக்கி பிரெட் க்ரம்ஸ் இல்லை, ஸோ நான் வந்து ரஸ்கை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துட்டேன். உங்ககிட்ட வந்து பிரெட் இருந்தால் ஒரு தோசைக்கல்ல போட்டு பிரெட்டை வந்து 2 மினிட்ஸ் டோஸ்ட் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பிரெட் க்ரம்ஸ் வந்து ஸ்டஃபிங் கூட நல்லா ஒட்டணுங்களா, அதுக்கு வந்து ஒரு டிப் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இது மாதிரி தண்ணி ஆட் பண்ணி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை வந்து உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ரவுண்ட் ஷேப் தான் ரெடி பண்ணியிருக்கேன். அதை வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ணி ஒரு டிப் ரெடி பண்ணி வச்சுருக்கோங்கள, அதில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. தென் பிரெட் க்ரம்ஸில் வந்து இது மாதிரி 2 பக்கம் கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கோட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் வந்து ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அப்போ தான் வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிறப்ப இந்த பிரெட் க்ரம்ஸ் எல்லாம் தனியாக பிரிஞ்சு வராமல் இருக்கும். இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கப்பவே சைடில் ஒரு பேனில் தேவையான அளவு ஆயில் ஊற்றி ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆயில் வந்து ஓரளவுக்கு நல்லா ஹீட்டாக இருக்கணும். நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே லோ ஃப்ளேமில் வச்சு கட்லெட் உள்ளே போட்டோம்னா கட்லெட்டில் நிறைய எண்ணெய் குடிச்சிரும், கட்லெட் ரொம்ப ஆயிலி ஆயிரும். ஸோ வந்து கொஞ்சம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்ட லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் வந்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறப்போ அரிசி மாவு வந்து ஆட் பண்ண மறந்துட்டேங்க. அதனால எனக்கு இந்த ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து கொஞ்சம் சரியாக வரல. நான் வந்து அதுக்கப்புறம் அரிசி மாவு 2 ஸ்பூன் ஆட் பண்ணி நெக்ஸ்ட் பேட்ச் ரெடி பண்ணேன். அப்போ வந்து ஸ்ட்ரக்சரும் சரி டேஸ்ட்டும் சரி ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறப்போ மறக்காமல் 2 ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட டொமேட்டோ கெச்சப்பும் மயோனைஸும் வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இது வந்து கண்டிப்பாக ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும். வெளியே கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. ஷாலோ ஃப்ரை இல்லைன்னா டீப் ஃப்ரை உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஐஸ்கிரீம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே நானும் பாப்புவும் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டோம். பாப்பு குட்டி ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டா. நீங்களும் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு ஐஸ்கிரீம் இன்னுமே சாஃப்டாக வேணும்னா திரும்ப மிக்சி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டு ஃப்ரீசரில் 5 hour வச்சு எடுத்துக்கோங்க. பட் வந்து எனக்கு ஒன் டைம் வைக்கிறப்பவே ரொம்ப சாஃப்டாக தான் இருந்துச்சு, டேஸ்ட்டும் நல்லா தான் இருந்துச்சு. திரும்ப ஒரு இன்ட்ரெஸ்டான vlogல மீட் பண்ணலாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting me.